ஹாய், எல்லாருக்கும் மிகப்பெரிய வணக்கம். உங்களுள் ஒருவனாகிய நான் Reporter Premkumar. இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தேவைக்கு சார்பில் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு iftar, இஸ்லாமியர்களுக்கான நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருந்தாங்க தமிழக வெற்றிக் கழகம். இந்த அறிவிப்பில் சில பல குளறுபடிகள் இருக்குன்ட்டு நான் பார்க்குறேன். அது என்னென்ன குளறுபடிகள்? நிர்மல் குமார் அவர்களுடைய கார்ல இருந்து தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய கொடி கலட்டப்பட்டு பின்னர் அனுமதிக்கப்பட்டது ஏன்? அப்போ இந்த நிகழ்வு கட்சிக்காக நடத்தப்பட்ட நிகழ்வா இல்லாட்டி பொதுவாக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்வா? அப்படி கட்சிக்காக நடத்தப்பட்ட நிகழ்வு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருந்த அந்த ஐடி கார்ட்லேயா இருக்கட்டும், அந்த ஒரு இன்விடேஷன்லையா இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகம் சார்பில் அப்படின்ட்டு கட்சி பேரை யூஸ் பண்ணுறதுக்கான காரணம் என்ன? விஜய் அவர்கள் வரும்போது அவருடைய இன்னோவா காரில் தான் வந்தார். அதே மாதிரி போகும்போது எதற்காக அந்த அரசியல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தக்கூடிய வாகனத்தை பயன்படுத்தினார்? இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு அக்கா ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருந்தாங்க. நானும் இது என்னடா அந்த பொம்பளை இப்படி பேசிகிட்டு இருக்குன்னு நினச்சேன். ஆனால் ஒரு வகையில் அவங்க சொல்கிறத யோசித்து பார்த்தா கரெக்டுன்னு தோணுது. தளபதி ரசிகர்கள் கொஞ்சம் தொண்டர்களாக இருக்கட்டும், அவருடைய பேச்சை கொஞ்சம் கேட்டு நடந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். ஏன்னா அதற்கான காரணத்தை நான் வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். iftar நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி iftar நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியானது தவெக சார்பில் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு புஸ்லி ஆனந்த் அவர்கள் அறிவிச்சிருந்தார் தலைவருடைய அறிவுறுத்தலின் பேரில். இங்கே இங்கே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தவெக சார்பில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. அப்படி அறிவித்த பின்னரும் கட்சி கொடி கட்டி கொண்டு வந்த நிர்மல்குமார் அவர்களின் கார்ல இருந்து கட்சி கொடியை கலத்திட்டு உள்ள விட்டதுக்கான காரணம் என்ன? அப்படி அந்த ஒரு நிகழ்வானது எந்தவித அரசியல் நோக்கத்திற்காகவும் நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சார வாகனத்தில் விஜய் புறப்பட்டு சென்றது எதற்காக? பிரச்சார வாகனத்தில் நின்று ரசிகர்களுக்கு கை காட்டியது எதற்காக அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் ரசிகர்களுக்கிடையே எழுந்துள்ளது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தோம்னா, அவர் ஒரு நல்ல நடிகர், அதை வந்து யாருமே குறை சொல்ல முடியாது. தமிழ்நாட்டிலோட உச்சத்தில் இருந்த ஒரு நடிகர் அப்படின்ட்டு சொல்லலாம். ஆனால் அரசியல் அப்படின்ட்டு வரும்போது அவருடைய கொள்கைகளாக இருக்கட்டும், அவருடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் கண்காணிக்கப்படும் அப்படிங்கிறத எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். சினிமாவில் அவர் நல்லா நடித்தார் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக மட்டும் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு நாடை தூக்கி ஒருத்தர் கையில் கொடுத்துட முடியாது. மக்கள் சிந்திச்சு ஓட்டு போடணும் அப்படிங்கிறது தான் நான் இந்த வீடியோவில் சொல்லிக்கிடுவேன். அப்படி மக்கள் சிந்திக்கிற அளவுக்கு தளபதி அவர்கள் ஏதாவது பண்ணணும் தான் என்னுடைய ஆசையும் இருக்குது. சரி, நிர்மல்குமார் அவர்களின் கார்ல இருந்து கொடி அகற்றப்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. அப்புறம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இருந்து தான் நாங்கள் அழைப்புதல் விடுதோம் அப்படின்னு சொல்லிட்டு புஸ்லி ஆனந்த் அவர்கள் எல்லா மீடியாலையும் சொல்லிட்டு இருந்தார். இது எதற்காக? இந்த ரெண்டு குழப்பங்கள் எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தளபதியுடைய தொண்டர்களும் ரசிகர்களும் சரி, அவருடைய பேச்சை கொஞ்சம் கேட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தோணுது. தளபதியுடைய பேச்சை கேட்பதற்கு யாரும் இங்கே தயாராக இல்லையா, இல்லாட்டி அவர் சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறீங்களா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. அப்படி நீங்கள் கேட்காததுனால சிலவங்க இப்படி தான் பேசுவாங்க. அந்த ஆடியோ கேட்டுவாங்க.
இந்த கார்டு இருக்கவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க போறாங்க. லைனா தானே வந்தீங்க, வாங்குங்க. ஏன் அடிச்சுக்கிறீங்க?
ஒரு உள்ள ஒரு பொம்பளை போறேன்னு தெரியுதுல, ஏன் தள்ளுறீங்க? உங்க அக்கா தங்கச்சி எல்லாம் அப்படிதானே இருக்காங்க, ஏன் நீங்களே இப்படி இருக்கீங்க? தளபதி மட்டும் இருந்தா மட்டும் ஏன் நடிக்கிறீங்க?
ஆ பாருங்க தொண்டர்களே, ரசிகர்களே, நீங்கள் பண்ண ஒரு தப்பு, தளபதி அவர்கள் எந்த தப்பும் பண்ணல, அவருடைய முடிவில் கிளியராக போகிறாரு, அவருடைய கொள்கைகளும் நல்லா இருக்குது, மீடியாவை சந்திக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கொள்கை இருக்குது. அந்த கொள்கையெல்லாம் ரொம்பவே நல்ல கொள்கை. ஏன்னா மீடியாவுக்கு வந்து நாசமான விஜயகாந்த் அவர்களெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் இது நல்ல கொள்கை அப்படின்ட்டு நான் சொல்லுவேன். ஆனால் அவர் அவரோ கிளவராக மூவ் பண்ணிட்டு இருக்கும்போது இங்கே தொண்டர்கள் நீங்கள் கோட்டை விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க ஒவ்வொரு விஷயத்துலையும் சரி. என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அந்த கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது அந்த ஒரு நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் விஜயோடைய ரசிகர்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டுச்சா அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ரசிகர்களும் தொண்டர்களும் சரி, அந்த ஒரு தடு அமைக்கப்பட்டிருந்த தடுப்பெல்லாம் அப்படி ஏறி குதிச்சு வந்து ஓடுறீங்க. அதெல்லாம் கொஞ்சம் அநாகரிகமான செயலாக நான் பார்க்குறேன். இன்னொரு விஷயம், அப்படி ரசிகர்களுடைய கூட்டத்தில் அவ்வளோ கூட்டத்துலேயும் நெருங்கி ஒரு கண்ணாடியானது, கண்ணாடி டோர் வந்து நொறுங்கி அப்படியே கீழே விழுந்திருக்குது. அந்த கண்ணாடி டோரில் ஒட்டப்பட்டிருந்த அந்த ஒரு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெறவிருக்கும் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி அப்படிங்கிறது அந்த போர்டெலாம் தெரிஞ்சிச்சு. அப்படி அந்த கண்ணாடி உடையிற அளவுக்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டுச்சுன்னா அந்த கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கான எந்த ஒரு ஏற்பாடையும் கட்சி நிர்வாகம் செய்யவில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எனக்கு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், தளபதி அவர்கள் அந்த கட்சி மீட்டிங் முடிஞ்சு வெளியே போகிறப்பமா இருக்கட்டும், கூட்டம் நிறையா ஆயிட்டே தான் இருக்குது. ரசிகர்கள் அவருடைய வண்டிக்கு பின்னாடி போகிறாங்க, ஆபத்தான முறையில் பயணம் செய்கிறாங்க. அந்த ஏர்போர்ட் விஷயத்தில் கூட தளபதி அவர்கள் பரந்தூர் வந்திருக்கிறப்போ ரசிகர் ஒருத்தர் வேகமாக அவர் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போகிறாங்கிற பேரில் நேராக கொண்டு போய் வண்டியை அப்படியே நேராக விட்டுட்டாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் காயம் ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. இதே மாதிரி ரசிகர்கள் தளபதி அவர்களை பின்தொடர்றதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இல்லாட்டி இந்த மாதிரி தான் பேசிக்கிட்டு அலைவாங்க. இது ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயம். லியோ ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனப்போ, அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனப்போ ரோகிணி தியேட்டரில் ரசிகர்கள்லாம் சேர்ந்து அந்த சேரெல்லாம் அப்படியே உடச்சி விட்டுட்டாங்க. அப்படியே உடச்சி விட்டப்போ அந்த ஓனர் சொல்கிறாரு, எனக்கு ஏழு லட்ச ரூபாய் நட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஒரு அக்கா பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, இல்லை இது தளபதி ரசிகர்கள்லாம் பண்ணியிருப்பாங்க பண்ணியிருக்க மாட்டாங்க, ஏதோ ஒரு உள்நோக்கத்திற்காக வெளியில் உள்ள ரசிகர்கள் இங்கே வந்து இதை பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு எனக்கு தோணுது அப்படின்னு அக்கா சொன்னாங்க.
தேட்டரை உடைச்சாங்களே, அந்த உடைச்ச வீடியோ ஏதாவது இருந்தால் யார்கிட்ட இருந்தாலும் அவங்க லீக் பண்ணுங்க அந்த வீடியோவை. அது உடைச்சவங்கன்னு யாராவது ஒருத்தர் இருப்பாங்களே, முதல்ல அவன் யாருன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச அது ஒரு விஜய் ரசிகனாவே இருக்காதோ அப்படின்னு எனக்கு ஒரு தோணல். ஓகேவா? இப்போ ரோஹிணி தேட்டர் வாசலில் தான் நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அது விஜய் ரசிகனாக இருக்காதோ, ஒருவேளை உள்ள இந்த படத்துலலாம் அரசியல் மீட்டிங்க்கு நடுவில் ஏ அது நம்ம ஆளே கிடையாதுடா, யாரோ ஒருத்தனை இறக்கிட்டான் வில்லன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வேற யாராவது இருக்கலாம். ஒருவேளை இந்த இன்சூரன்ஸ் ஏதாவது கிளைம் பண்ணால் புதுசாக கிசா சீட்டு போட்டுடலான்றதுக்காக ஏதாவது பிளான் பண்ணாங்களா?
இல்லைங்க, தளபதி ரசிகர்கள்ட்ட ஒரு மிகப்பெரிய கெட்ட பழக்கம் ஒன்று இருக்குங்க. அது இந்த பழக்கம் தாங்க. எப்போ பார்த்தாலும் எங்கேனாலும் கூட்ட நெரிசல் ஏற்படுத்துகிறத ஒரு பழக்கமாகவே வச்சுருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை இனிமேல் தளபதி அவர்கள் எங்கே போனாலும் சரி கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கான எல்லா முயற்சியிலையும் ஈடுபட்டுட்டு அடுத்து போகணும் அப்படிங்கிறத என்னுடைய நோக்கமாக இருக்குது. அதே மாதிரி தளபதி அவர்கள் எங்கே போனாலும் சரி எங்கே சென்றாலும் சரி அந்த இடத்தில் கூட்ட நெரிசல் ஏற்படாமல் பாதுகாக்க வேண்டியது காவல்துறையுடைய ஒரு முக்கியமான கடமையாக நான் பார்க்கின்றேன். அவர் முடிஞ்சு வெளியே வரும்போது ஒரு ஏழு மணி இருக்குங்க. செம்ம கூட்டங்க அந்த இடத்துல. சென்னையில் அவ்வளோ பிஸியான ஏரியாவில் இவ்வளோ கூட்ட நெரிசல் ஏற்பட்டால் எவ்வளோ பயணிகள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு எல்லாத்தையும் செயல்படணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இங்கேருந்து நான் ரசிகர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒன்றே ஒன்று விஷயந்தான், நம்ம செய்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் வெளியில் இருக்கிறவங்க கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இங்கே வந்து ஒரு அக்கா சொல்லுது, உன்னோட அக்காவோ உன்னோட தங்கச்சியோ இல்லையா, நீ ஏன் இப்படி வந்து இடிக்கிற அப்படின்ட்டு வந்து கேட்குறாங்க.
ஏன் அடிச்சுக்கிறீங்க? ஒரு உள்ள ஒரு பொம்பளை போறேன்னு தெரியுதுல, ஏன் தள்ளுறீங்க? உங்க அக்கா தங்கச்சி எல்லாம் அப்படிதானே இருக்காங்க.
அதை வந்து எதை அட்ரஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்ட்டு நம்மளுக்கு நல்லா புரியணும். அவங்க வந்து அதை ஒரு தப்பாக தான் அந்த அக்கா கொண்டு போய் பார்க்குறாங்க. அது எனக்கு நல்லாவே தெரியுது. அந்த அக்கா முதல்ல தலை தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டரா இல்லாட்டி வெளியேருந்து வந்து பேசிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியாது. இரநூறுவா வாங்கிட்டு பேசுகிறாங்களான்ட்டு. அப்படிங்கிற பட்சத்தில் இரநூறுபா வாங்கிட்டு பேசுகிறவங்க கூட எந்த குறையும் சொல்ல முடியாத அளவிற்கு நம்ம இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். முடிஞ்ச அளவுக்கு ரசிகர்கள் இந்த கூட்ட நெரிசல் பிரச்சனையை மட்டும் கொஞ்சம் கருத்தில் கொண்டு செயல்படணும். நம்ம தான் வந்து கூட்டம் சேராமல் தடுக்க முடியும் நம்ம நினச்சா. அதே மாதிரி இன்னொரு மேடம் வந்து பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த மேடமுடைய பேட்டியில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தளபதி ரசிகர்கள் கிடையாது, வேறு ரசிகர்கள்னு சொன்னாங்க. அப்படின்னு பார்க்கும்போது எல்லா இடத்துலையுமே தளபதி வரும்பொழுது கூட்டம் கூடிக்கொண்டு தான் இருக்கிறது, ரசிகர்கள் அட்டகாசம் பண்ணி கொண்டு தான் இருக்கிறார்கள். அது இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவர் கேரளாவுக்கு போகும்போது அவருடைய அந்த எம்ஜி காரை வந்து உடச்சாங்க. அந்த காருடைய நிலைமையை நம்மளே பார்த்தோம். பரந்தூர் செல்லும்போது இப்படி ரெண்டு பேரும் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்கு. இங்கே வரும்போதும் இப்படி ஒரு கண்ணாடி உடஞ்சிருக்கு. இதில் யாருக்காவது காயம் ஏற்பட்டிருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? அதே மாதிரி அந்த ரோகிணி தேட்டருடைய ஓனருக்கு ஏழு லட்சம் ரூபாய் கிட்ட செலவு வந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது கூட்ட நெரிசல் அப்படிங்கிறது மிகப்பெரிய நோய் நோயாக நான் பார்க்குறேன் கூட்ட நெரிசல் அப்படிங்கிறத. இனிமேயாவது ரசிகர்கள் அந்த கூட்ட நெரிசல் அப்படிங்கிறத கொஞ்சம் கட்டுப்படுத்தணும். விஜய் செல்லக்கூடிய இடங்களுக்கு காவல்துறையினருமே சரி கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபடணும் அப்படிங்கிறத என்னுடைய நோக்கமாக இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, கட்சியினரும் சரி கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்கு என்னெல்லாம் முயற்சியில் ஈடுபடணும் அப்படிங்கிறதையும் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு செயல்படணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கமெண்ட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு போயிருங்க. நம்மளுடைய பயணம் தொடரும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.